நிலம் வாங்குவதற்கு மிகச் சரியான நேரம் அப்படின்னா இதுதான். பணம் கையில் இருக்கும்போது எப்போ வேணாலும் வாங்கலாம். இடம் பிடிச்சிருந்து பேப்பர் சுத்தமாக இருந்தால், சரியான பேப்பராக இருந்தால் வாங்கலாம், அவ்வளோதான். ஏன் அப்படி சொல்ல வரோம் அப்படின்னா, பொதுவாகவே வந்து இந்த வெயில் காலங்கள் நம்ம நிலத்தை பார்வையிடும் போது நிறைய விஷயங்களை வந்து நமக்கு ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி சுத்தமாக இருக்கிற மாதிரி தோணும். அதை சரி பண்ணி வச்சிருப்பாங்க. அது வந்து ஒரு சீசன் டைம். இப்ப பார்வையிட்டோம் அப்படின்னா இது வந்து மழைக்காலம். மழைக்காலங்களில் உண்மையிலேயே ஒரு நிலத்துடைய உண்மைத்தன்மை என்று தெரியும். அந்த நிலம் வந்து குடியிருப்புக்கு உகந்ததா, வணிகம் செய்ய உகந்ததா, அல்லது சுற்றுச்சூழல் எப்படி இருக்கு, மழை வந்தால் அதனுடைய தன்மை எப்படி இருக்கு அப்படின்ற எல்லா விஷயமும் வந்து இப்பதான் நமக்கு தெரிய வரும். ஆக நிலத்தை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த நேரத்துல மழைக்காலங்களில் பார்வையிட போங்க. பார்வையிட போனா உண்மையிலே அந்த நிலத்துடைய எல்லா சூழலையும் வந்து களத்துடைய ஒரிஜினல் நிலவரம் நமக்கு தெரியும். அதனால நிலம் வாங்குறவங்க நிலத்தை பார்வையிடுவதற்கு இந்த மழைக்காலம் என்பது ரொம்ப உகந்தது. அதனால பார்வையிட செல்லுங்க. மற்றபடி வாங்குறது வாங்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் வந்து நிறைய பேருடைய நம்பிக்கை. அது அந்த ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், அந்த நல்ல நாள், இதெல்லாம் பார்த்து அவங்க வாங்குறது, அட்வான்ஸ் பண்றதெல்லாம் பண்ணிப்பாங்க. அது அவங்களுடைய நம்பிக்கை, அதுக்குள்ள நம்ம உள்ள போகல. ஆனா இடத்தை பார்வையிடுவதற்கு அப்படின்னா இது ஒரு நல்ல அருமையான காலகட்டம் இந்த மழைக்காலம் அப்படின்றது. இந்த மழைக்காலத்திலே வந்து ரொம்ப பெருவெள்ள காலம் இருக்கும் இல்லையா, அதிகமா வெள்ளம் வரக்கூடிய காலம். அந்த மாதிரி காலகட்டத்துல வந்து பார்வையிட்டா பெரும்பான்மையான நிலங்கள் வந்து தண்ணியில தான் மதிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி வேணா சராசரியான மழைக்காலங்கள், ஒரு அளவான மழைக்காலங்கள், இந்த மாதிரி ஒரு சராசரி காலநிலையில போய் பார்வையிடுறது உங்களோட நிலத்தின் உண்மைத்தன்மையை தெரிஞ்சு கொள்வதற்கு வசதியா இருக்கும். அதனால நிலம் வாங்குபவர்கள் உண்மையிலே இந்த காலகட்டத்தில் போய் பார்வையிடுங்க, நல்லது.